Friends, welcome to my channel. வாங்க, இன்றைக்கி இந்த கம்பு வச்சு தான் நம்ம ஆப்பம் பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு கப்பளவு கம்பு எடுத்திருக்கேன். இது கூட ஒரு கப்பளவு புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். உங்ககிட்ட இட்லி அரிசி இருந்தால் கூட அதை எடுத்துக்கோங்க. இது ஒரு கப்பளவுக்கு பச்சை அரிசி, ரேஷன் கடை பச்சை அரிசி தான். அரை கப்பு உளுந்து, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துட்டு நல்லா 2-3 தண்ணி வச்சு நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம ஒரு செம்பு தண்ணி ஊற்றி நல்லா ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் ஊற வச்சிடலாம். இது நல்லா ஊறினதுக்கப்புறம் பாருங்கள், நான் இன்றைக்கி மிக்சி ஜாரில் போட்டு தான் அரைக்க போகிறேன். இப்போ நல்லா ஊறிடுச்சு. மிக்சி ஜாரில் 2 தடவையாக போட்டு அரைச்சிக்கிறேன். நான் ஒரு நேரத்துக்கு தான் பண்ணியிருக்கேன், அதனால தான். இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அந்த தண்ணியை வச்சு நம்ம ஊற வச்ச தண்ணியை வச்சு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இது அவ்வளோ சாஃப்டாக வரும் ஆப்பம். இப்போ எல்லாத்தையும் அரைச்சி எடுத்தாச்சு. இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துட்டு ரொம்ப தண்ணி ஊற்றுறாதீங்க, தேவையான அளவு மட்டும் தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. அப்புறமா நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு மூடி வச்சிடலாம். இப்போ நான் காலையில் இது காலைக்கு தான் ரெடி பண்ணியிருந்தேன். காலையில் நல்லா முறை பொங்கி நல்லா புளிச்சிருக்கு பாருங்கள். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இது கூட கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோடா உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கிண்ண அளவுக்கு நான் தேங்காய் துருவலையும் சேர்த்துருக்கேன். தேங்காய் துருவல் சேர்த்து சாப்பிடையில செம்ம டேஸ்டியாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு அடுப்பு பற்ற வச்சுட்டு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. ஆப்ப கடாய் வச்சுட்டு அதில் ஒரு கரண்டி அளவுக்கு நல்லா மாவு கோரி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அப்படியே ஒரு நிமிஷம் விட்டுட்டு அப்புறமா சுற்றுங்க. அப்போ தான் நல்லா நடுவில் நல்லா உப்பலாகவும் சுற்றி மொருவலாகவும் கிடைக்கும் நமக்கு. இப்போ நல்லா இந்த மாதிரி சுற்றி எடுத்துக்கோங்க. நடுவில் இருக்கிறது சேர்ந்து சுற்றுது பாருங்க. இப்போ இந்த மாதிரி சுற்றி எடுத்துட்டு ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா மூடி இருந்தால் போதும், சூப்பராக ரெடி ஆயிரும் நமக்கு. திருப்பி போடணும்னு கூட அவசியம் இல்லை. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ ஓரங்களை மட்டும் லைட்டாக எடுத்து விட்டுட்டு கைட்டே சூப்பராக எடுத்துடலாம். பாருங்கள், இந்த ஒட்டாமல் எப்படி வருது பார்த்தீங்களா? சூப்பரான ஆப்பம் ரெடி. நான் இன்னொரு ஆப்பம் சுட்டுக்கிறேன். ஒரு பூ மாடலில் சுடணும்னு எனக்கு ஆசை. சுட்டு பார்த்தேன், இந்த மாதிரி செஞ்சு பார்த்தேன். ஆனால் அது என்னவோ ஒரு மாடல் ஆகிட்டு. நான் பூ மாடல் வரணும்னு ஆசையாக பண்ணினேன். சரி பரவாயில்ல, நம்ம தானே சாப்பிட போகிறோம், எப்படி இருந்தால் என்ன, ஆப்பம் சாஃப்டாக இருக்குது, அவ்வளோதான். இப்போது ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இன்னும் 2 நிமிஷம் கழித்து எடுத்துக்கலாம். நான் இந்த மாவே 2 இதாக பிரித்து வச்சுட்டேன் ஆப்பம் மாவை. ஒரு இதில் வந்து நான் இனிப்பு ஆப்பம் சுடணுன்ட்டு நாட்டு சக்கரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். பசங்களுக்கு இனிப்பு ஆப்பம்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்களுக்காண்டி நான் நாட்டு சக்கரை போட்டு வச்சுருக்கேன். எனக்குமே ரொம்ப பிடிக்கும். நானும் என் தங்கச்சியுமே சின்ன வயசில் நல்லா இனிப்பு ஆப்பம் சாப்பிட்றதுக்காண்டி காலையில் 6 மணிக்கே போய் உட்காந்துருப்போம் ஆப்பக்கார பாட்டி வீட்டில். நீங்களாம் யாரெல்லாம் இந்த மாதிரி ஆப்பம் சாப்பிட்ருக்கீங்க சின்ன வயசுலங்களே கமெண்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். நாங்கள் போகட்டா கூட எங்கள் அப்பா கூட வாங்கிட்டு வந்து எங்களுக்கு தந்துடுவாங்க. காலையிலேயே அந்த ஆப்பக்கார பாட்டி வீட்டில் போய் உட்காந்து அந்த ஆப்பம் வாங்கி சாப்பிட்றதே ஒரு டேஸ்டியாக இருக்கும் அப்போல்லாம். ஆனால் இப்போ நினச்சா அது என்னமோ ஷேம் ஷேமாக இருக்குது. இப்படி மூடி வச்சுட்டு திரும்ப எடுத்துடலாம் பாருங்கள். இப்போ சூப்பராக சாஃப்டான நமக்கு ஆப்பம் கிடச்சிட்டு. நீங்கள் கருப்பட்டி மண்டவெல்லாம் எதுனாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நாட்டு சக்கரை சேர்த்து எடுத்திருக்கேன்.
செம சாஃப்டாக இருக்குங்க ஆப்பம் பாருங்கள். கையில் எடுக்கிறதுக்கே அவ்வளோ நைஸாக இருக்குது. இப்போ எடுத்துடலாம். இப்போ இன்னொன்று ஊற்றிட்டு உங்களுக்கு எல்லா மாவையும் சுட்டு எடுத்துகிட்டு அப்புறமா காட்டுறேன் பாருங்கள். சாப்பிட்றதுக்கு செம டேஸ்டியாக இருந்துச்சு. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளீஸ் பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், ஆப்பெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. நான் தேங்காய் பாலும் தேங்காய் சட்னியுமே வச்சுருக்கேன். நமக்கு எது தேவையோ அதை ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். ஒரு ஆப்பத்தில் தேங்காய் பாலும் ஒரு ஆப்பத்தில் தேங்காய் சட்னியும் ஊற்றி நான் சாப்பிட்டேன். டேஸ்டியாகவே இருந்துச்சு. இனிப்பு ஆப்பத்தை பாருங்கள், செம டேஸ்டியாக சாஃப்டாக இருந்துச்சு. நான் சின்ன வயசில் சாப்பிட்ட ஞாபகம் எனக்கு வந்துருச்சு. செமையாக எல்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. செம எம்மியாக இருந்துச்சு. நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது. Okay, bye, thank you.